ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, அதாவது நிரந்தரமான உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். அல்லது நிச்சயமான உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். தொழில் மற்றும் வியாபார ரீதியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது வந்து நிரந்தரமான வருமானமாக, நிறைய பேர் தொழில் பண்ணுறோம், நிறைய பேர் வியாபாரம் பண்ணுறோம், ஆனால்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல வரப்போற ஆனி மாதத்துக்கு பன்னிரெண்டு ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினாறாம் தேதி வரை இருக்கிற பன்னிரெண்டு ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போறோம். அதாவது ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல இருந்து ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, அதாவது நிரந்தரமான உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். அல்லது நிச்சயமான உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். தொழில் மற்றும் வியாபார ரீதியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது வந்து நிரந்தரமான வருமானமாக, நிறைய பேர் தொழில் பண்ணுறோம், நிறைய பேர் வியாபாரம் பண்ணுறோம், ஆனால் நிலையான வருமானம் இல்லை அப்படிங்கிறது ஒரு குறை. ஆனால் நிலையான வருமானம் அப்படிங்கிறத விட நிரந்தரமான வருமானங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால உத்தியோகம் கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த பத்தாம் இடம் வந்து உங்களுடைய ராசி அதிபதியுடைய மிதுன ராசியோட வீடாக இருக்கிறதுனால எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பத்தாம் இடத்துல வந்து குரு பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல நல்ல விஷயங்களை மெல்ல மெல்ல கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய ஆறாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய அடிமனசில் வந்து ஆசை இருக்கும் இல்லையா, வெளியில் சொல்லக்கூடிய ஆசைகள் அப்படிங்கிறத விட வெளியில் சொல்ல முடியாத ஆசைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வென்று காட்டக்கூடிய வெல்லக்கூடிய ஆசைகளாக இந்த மாதம் முழுவதும் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. நீண்ட நாள் கனவு இருக்கும் இல்லையா, அதாவது இன்னைக்கு இது வாங்குகிறோம் நாளைக்கு இது வாங்க போகிறோம் அப்படிங்கிறத விட நீண்ட நாளாக ஒரு விஷயத்தை அடைய முடியாத ஒரு கனவு இருக்கும், அல்லது நீண்ட நாள் ஆசை இருக்கும். அந்த நீண்ட நாள் கனவு ஆசைகள் எல்லாம் இந்த மாதத்தில் வந்து நிறைவேறக்கூடிய மாதமாக ஆனி மாதம் அமையப்போகுது.
உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்குது, சனி பகவானும் ஓரளவு சாதகமாக இருந்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி மாத ஆரம்பத்தில் வந்து சந்திர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வந்து தந்திர இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால தந்திரமான முயற்சிகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இந்த சூழ்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நேர்மையான சூழ்ச்சி அல்லது நேர்மையான தந்திரம் அல்லது அடுத்தவங்களை பாதிக்காத செயல்பாடு அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதன் மூலமாக எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை தாங்கிக்கிறோம் அப்படிங்கிறத விட, அந்த சோதனைகளை தகர்த்தெறிகிறோம் அப்படிங்கிறத விட, அந்த சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக்கி காட்டக்கூடிய வல்லமையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே இந்த ஆனி மாதத்தில் கன்னி ராசியை சேர்ந்த சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகளை மாதம் முழுவதும் கொடுக்கக்கூடிய, மனம் எதிர்பார்த்த பண வருமானங்களை மாதம் முழுவதும் கொடுக்கக்கூடிய, யாராருக்கு முன்னாடி நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது, எங்கேயோ கடல் கடந்து கௌரவமாக இருந்துகிட்ருக்கிறோம், நல்ல முறையில் வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட கடல் கடந்து கௌரவமாக இருக்கக்கூடிய அந்த ஆடம்பர வாழ்க்கையை நம்ம சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி காட்டணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணமெல்லாம் வண்ணமயமாக நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது. கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல கூனி குறுகி நின்னீங்களோ அந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக அப்பட்டமாக செயல்படக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் அமையும்.
ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறத சொல்லிட்டீங்க சார். நிறைய பேரோட லைஃப் டைம் ஆசையே வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்கணும், கட்டணும், குடி போகணுங்கிறது தான். இன்னும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு தேடிக்கிட்டு இருப்பாங்க, கிடைக்காம இருக்கும். சில பேர் இன்னும் வாடகை வீட்டில இருந்தே கனவு கண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த குலதெய்வ விருட்சம் எவ்வளோ உதவியா இருக்க போகுது?
பொதுவாகவே சொந்த வீடு அப்படிங்கிற கனவு நிறைவேறுவதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் சுகஸ்தானம் வந்து நல்லபடியாக இருக்கணும். அல்லது சொந்த வீடு அமையக்கூடிய வீடு வாகன சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட யோகத்தை தரக்கூடிய பூமிகாரகன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சாதகமாக இருக்கணும். அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நான்காம் இடத்துல நல்ல கிரகம் இருக்குது அப்படிங்கிறத விட நான்காம் இடத்து அதிபதி நல்ல முறையில் இருந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி நிறைய ஜாதகத்தில் நல்லபடியாக நான்காம் இடத்து அதிபதி இருந்து கூட சொந்த வீடு இல்லாமல் எந்த வீடும் இல்லாமல் கவலைப்படக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா? உங்களுடைய ஜாதகத்தில் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருந்து கூட அந்த யோகத்தில் வந்து யோக பங்கம் ஏற்படக்கூடிய யோகை யோகம் தடைபடக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து கண்டிப்பாக பங்கம் இல்லாமல் சொந்த வீடு அப்படிங்கிற அங்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் காசை வச்சுக்கிட்டு சொந்த வீட்டுக்கு அலைவாங்க, வீடு அமையாது. இன்னும் சில பேர் வந்து சொந்த வீடை வாங்குவதற்காக நல்ல வீடு பார்த்துட்டு அதுக்கு முன்பணம் கொடுத்துருப்பாங்க. முன்பணம் கொடுத்ததுக்கப்புறம் தேவையில்லாத முட்டுக்கட்டை, தேவையில்லாத சங்கடம், கொடுத்த பணமும் திரும்பி வராமல், நம்ம எதிர்பார்த்த வீடும் நமக்கு கிடைக்காம தேவையில்லாமல் கவலைப்படுறாங்க இல்லையா? அந்த மாதிரி கவலைப்படுபவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஆகாத சம்பவங்கள் நிகழாமல் உங்களுக்கு தோதான நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சந்தோஷமான சுக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். ஸோ ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கன்னி ராசி நேயர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் அமைய போகிற மாதமா இருக்க போகுதுன்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம சொந்த வீடு ஆசையோட இருக்கிற எல்லாருக்குமே இந்த குலதெய்வ விருட்சம் எவ்வளவு உதவியா இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேயர்களே, நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளோட ராஜயோகம் டிவில இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை நீங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.